பெங்களூருவில் ஆர்சிபி அணியின் ஐபிஎல் வெற்றி கொண்டாட்ட ஆர்சிபியின் வெற்றி குறித்து பெருமைப்படுகின்றோம். ஆனால் அது யாருடைய உயிரையும் விட பெரிதாக இருக்க முடியாது. அனைவரும் பாதுகாப்பாக இருக்குமாறும் அமைதியாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன் என்பதாக அவர் கூறியிருக்கின்றார். இதேவேளையில் முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த துணை அமைச்சர், லட்சக்கணக்கான மக்கள் கூடியதால் இந்த அசம்பாவிதம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை குறித்து செய்தியாளர்கள் கேட்டபோது சரியான எண்ணிக்கையை இப்போது சொல்ல முடியாது என்பதாகவும், மக்களை மீண்டும் அமைதியாக இருக்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம் என்பதாகவும், எல்லாவற்றையும் இயல்பு நிலைக்கு கொண்டு வர முயற்சிக்கின்றோம் என்பதாகவும் துணை முதலமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். நேற்று பஞ்சாப் கிங்ஸ் அணியினை ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி கோப்பையை வென்றது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி. பதினெட்டு வருடங்களில் முதன்முறையாக பெங்களூரு அணி ஐபிஎல் கோப்பையை வென்றுள்ளது. அதை ஆர்சிபி அணியினுடைய ரசிகர்கள் கொண்டாடி மகிழ்கிறார்கள். விராட் கோலி உள்ளிட்ட பெங்களூரு அணியின் வீரர்கள் கோப்பையுடன் இன்று ஜூன் நான்காம் தேதி மதியம் பெங்களூர் வந்தடைந்தார்கள். அவர்களை கர்நாடக துணை முதல்வர் சிவகுமார் விமான நிலையத்திற்கு வரவேற்க சென்றிருந்தார். அதை அடுத்து கோப்பையை ஏந்தியபடி விராட் கோலி பேருந்தில் முன்னே அமர்ந்திருக்க பெங்களூர் வீரர்கள் ஊர்வலமாக சென்றிருந்தார்கள். அப்போது சாலையின் இருபுறமும் திரண்டிருந்த ரசிகர்கள் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். மாலை நான்கு மணிக்கு பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் கர்நாடக அரசு சார்பில் ஆர்சிபி அணியினுடைய வீரர்களை கௌரவிக்க விழா நடத்தப்படும் என்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. சம்பவ இடத்திலிருந்து பேசிய ஆர்சிபி ரசிகை ஒருவர், உள்ளே இருக்கைகள் எல்லாம் நிரம்பிவிட்டன, அதனால் தான் எங்களை உள்ளே விடவில்லை. நாங்கள் திரும்பிச் செல்ல விரும்புகின்றோம், ஆனால் நாங்கள் திரும்பிச் செல்லவும் அனுமதிக்கப்படவில்லை. வாயில்கள் எல்லாம் மக்களால் நிரம்பி வழிகின்றன. காவல்துறை வாயில்களை திறந்தாலும் மக்கள் உள்ளே வர துவங்குவார்கள். எனவே நிறைய பேர் காயமடைந்துள்ளார்கள் என்று கூறியிருக்கின்றார். மைதானத்துக்கு வெளியே கூட்டத்தை கலைக்க போலீசார் தடியடி நடத்தியது தொடர்பான காணொலிகளை ஏஎன்ஐ செய்தி முகமை வெளியிட்டுள்ளது. எது எவ்வாறு இருந்தாலும் ஒரு சந்தோஷ கொண்டாட்டத்தினை மக்கள் அனுபவிக்க சென்று அங்கு துயரத்தில் முடிந்திருக்கின்றது. பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியினுடைய ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெற்றி கிண்ணத்தினுடைய கொண்டாட்ட நிகழ்வுகள் மிகவும் அவதானமான முறையில் இவை கையாளப்பட்டிருக்க வேண்டும். நிறைந்த புத்தி கூர்மையுடனும் சாதுரியத்துடனும் இவை மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். உரிய முறையில் ஒழுங்குகள் ரசிகர்கள் கட்டுக்கடங்காத நிலையில் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர்களை சமாளிப்பதற்கு இத்தகைய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற திட்டமிடுதல் இல்லாமையின் காரணமாக இதுவரைக்கும் பத்து பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ceylon twenty four தமது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிக்கிறது.